Bluepix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம், சொசைட்டிக்கு தேவையான விஷயம் தான் பேச போகிறோம். நம்முடைய நண்பரும் உடன்பிறவா சகோதரியும் சரண்யா ஜெயக்குமார் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கு
சோஷியல் மீடியா தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு திருப்பி திருப்பி நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தாலும் ஃபேமிலி சிதைவுக்கும் காரணமாக இருக்குல்ல. இல்லை, இப்போ நிறைய பேர் நான் ரசித்த செலிப்ரிட்டிஸு ஃபேமிலி உடஞ்சிருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு வந்திருக்கா? செலிப்ரிட்டிஸே உங்ககிட்ட கவுன்சிலிங் ஏதாவது வந்திருக்காங்களா?
சார். நான் சொல்ல முடியாது வெளியில, but so many of them from the cine industry are mostly my patients.
நான் பேர்லாம் சொல்ல வேண்டாம். ம்.
ஏன்னா அவங்க ப்ரைவேட்டாக என்னை வந்து பார்க்குறாங்க. சரி, எங்களதுல வந்து பேர் வெளியில் சொல்ல முடியாது, அவங்களோட ப்ராப்ளம் வெளியில் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்லுவேன், நீங்கள் வெளியில் பார்க்குற செலிப்ரிட்டியும் அவங்களோட சந்தோஷமான வாழ்க்கையும் உண்மை கிடையாது.
வேற வேற.
உண்மை நிஜம் அப்படிங்கிறது, ரியாலிட்டி அப்படிங்கிறது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்.
ம்.
அவங்க இந்த ஊருக்காக இந்த உலகத்துக்காக இப்படி வெளியில காட்டிக்கிறாங்க, அதனால தான் திடீர்னு ஒரு நாள் அது வெளியில வருது.
ம்.
பட் உண்மையாவே அவங்களும் எல்லா ஃபேமிலியையும் போல தான். ஆனால் இன்ஃபேக்ட் நான் சொல்லணும், அவங்களுக்கு இன்னும் ப்ரெஷர் அதிகம். சி, இன்கம் சில வேளை கம்மியாயிடும். ஆனால் அவங்க என்ன வாட்ச் போட்டு போகிறாங்க, என்ன சட்டை போட்டுட்டு போகிறாங்க, எந்த காரில் போகிறாங்க அப்படின்னு இந்த உலகம் பார்த்துக்கிட்டே இருக்கு.
அதை மெயின்டைன் பண்ணி ஆகணும்.
அந்த மெயின்டைன் பண்ணுறதுக்காக அவங்க சில செலவுகளை பண்ணி தான் ஆகணும். ஸோ அவங்களுக்கு ஒரு பர்சனல் ஸ்பேஸ் அண்ட் டைம் கிடைக்கிறது இல்லை ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, ஒரு டூரில் வெளியில் போகிறதுக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில செலிப்ரிட்டிஸ் வந்து எக்ஸ்ட்ரீம்லி ப்ரொடெக்டிவாக இருப்பாங்க. அவங்க சில்ட்ரன் கிட்ட ப்ரெஸ் வந்துடக்கூடாது, பப்ளிக் வந்துடக்கூடாது. சி, அதுவும் ஒரு விதமான டென்ஷன் அவங்களுக்குள்ளே ஏற்படும். ஒரு நிம்மதியாக ஒரு டூர் போயிட்டு வரலான்னா அது கூட அவங்களுக்கு கிடையாது.
இல்லை, ஃபேமிலி வர வேணான்னு தான் நினைப்பாங்க.
சரி, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அளவுக்கு அதிகமாக என்ன சொல்கிறது, இந்த மாதிரியான ப்ரேஸும் உங்களுக்கு மக்களுக்கு உங்களை தெரியற அந்த விஷயங்கள் வரும் போதும் அது வந்து ஒரு வரமா சாபமா அப்படின்னு கேட்டால் ரஜினிகாந்த் சார் சொல்கிற மாதிரி அது ஒரு சாபம்.
சாபம்.
உங்களுக்கு சி எவ்வளோ தூரம் தான் நீங்கள் அதை வந்து ரசிக்கலாம். எல்லாரும் வந்து உங்களோட ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அது ஒரு அளவு தான் சார் ரசிக்க முடியும், அதுக்கு மேலே அதை ரசிக்க முடியாது.
ஒரு பீரியடுக்கு மேலே எரிச்சல் உண்டாக்கிடும்.
ஒரு மாதிரி ஐயோ கிவ் மீ my time. சரி, நீங்கள் பாருங்கள், ரீசெண்டாக கூட நம்ம சமந்தா ஒரு ஜிம்மில் இருந்து அவங்க வெளியில் வரும்போது ப்ரெஸ் அவங்கள ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருக்கும்போது கமான் கைஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் ஹியூமன் பீயிங்ஸ் தானே அவங்களும், they also need their time no. So constantly இந்த ப்ரெஸ் அவங்கள ஃபாலோ பண்ணுறதோ இல்லை பப்ளிக் அவங்களுக்கு அட்டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதோ அவங்க விருப்பப்படுறது கிடையாது.
ம்.
சம்டைம்ஸ் அப்பா இது எல்லாத்தையும் இல்லாத என்ன யாருக்குமே தெரியாத ஒரு உலகத்துக்கு நான் போய் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது உண்டு.
ஓ, அந்த மூடுக்கு வந்துடுறாங்க.
ஆனால் இது இந்த நார்மல் மக்களுக்கு இது புரியறது கிடையாது.
அதுதான் நான் சொன்னேன், நார்மல் செலிபிரிட்டி, இந்த ரீல் செலிபிரிட்டிஸ் இருக்காங்கல்ல, இவர்களை பார்த்து நம்மளும் சீக்கிரம் செலிபிரிட்டி ஆகணும்னு நினைக்கிறாங்களா?
ஆமா
அவங்களோட விஷயங்கள் எப்படி பாக்குறீங்க? அவங்க யாராவது வந்திருக்காங்களா?
சார், இன்னைக்கு பெரிய செலிபிரிட்டியா இருக்கிறவங்களும் ஒரு காலத்துல இதுக்கு ஆசைப்பட்டவங்க தானே இல்லையா?
ஆமா. ம், ம், ம்.
அது ஒரு அளவுக்கு மேல போகும் போதுதான் ஐயோ வேணாமே அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியுது, திகட்டிடுது.
திகட்டிடுது. ஆ.
இன்னும் இவங்க அந்த ஸ்டேஜுக்கு வரல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். இப்போ நம்ம ரீல் செலிபிரிட்டி வந்து என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்திருக்காங்க? இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கள்ளக்காதல் வந்து ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. கணவனை மனைவி ஆள் செட் பண்ணி கொலை பண்றது வேற லெவல்ல போயிட்டு இருக்கு.
ஐயோ ஆமா ஆமா
அது எப்படி பாக்குறீங்க?
சார், எங்கேருந்து இந்த தைரியம்லாம் வருதுன்னு எனக்கு உண்மையாகவே புரியல சார். அது வந்து ஒரு வேளை அவங்க பார்க்குற ட்ராமாலெல்லாம் சீரியலெல்லாம் அப்படி இருக்கா, இல்லை ஒருத்தர் ஒருத்தர் உயிரை கொல்றதுக்கான தைரியம் I really don't understand எப்படி வருதுங்கிறது எனக்கு புரியல.
இன்னும் I hope you remember that கேஸ்.
பெத்த குழந்தையில.
மூணாருக்கு கூட்டிட்டு போயிட்டு வச்சுக்கோ, ஃபர்ஸ்ட் மர்டர்.
ஆமாம் ஆமாம்
அது எனக்கு தெரியும், நான் இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்கு. அந்த கேஸ் தான் பெரிய விஷயமா பேசப்பட்டது. இப்போ பேப்பர்ல ஒரு நியூஸ் இல்லாம பார்க்க முடியல.
சரி, அவங்க வந்து நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்களா, ஒரு மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு அவர் பிடிக்கலையா, உங்களுக்கு இன்னொருத்தரை பிடிக்குதா, நீங்கள் மரியாதையாக டிவோர்ஸ் பண்ணிட்டு அந்த இன்னொருத்தர்கிட்ட போயிருங்க, பிரச்சனையே கிடையாது.
ஆனா இவர் ஹஸ்பண்ட் விட மாட்டாரு, ஃபேமிலின்னு ஒண்ணு இருக்குல்ல.
குழந்தைங்க என்னங்க விட மாட்டாரு? நீங்கள் உங்களா மேஜர், போங்க கோர்ட்டுக்கு போங்க, எனக்கு டிவோர்ஸ் வேணும், என்னால் இது வாழ முடியாது, நான் இன்னொருத்தரை பார்த்துக்கிட்டேன், நான் போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க. மரியாதையாக அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியில் வந்துடணும். அதை விட்டுட்டு கணவர்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணுங்கிறத நினச்சிக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாதையோ. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் நிறைய extra marital affair cases counselling பண்ணியிருக்கேன்.
இப்போ நீங்க சொல்றதுபடி பார்த்தா if you are in ரிலேஷன்ஷிப்னா please come அவுட்ன்றீங்க.
You don't like this person, you're already with another person அப்படின்னா தயவு செஞ்சு வெளியில் வந்துருங்க, மரியாதையாக வெளியில் வந்துருங்க. இவரை போட்டு நிறைய பேர் அப்படி பண்ணுறாங்க சார். ஒரு மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது இன்னொருத்தர் கிடச்சிட்ட டைமில் இந்த கணவரை வந்து பழி சுமத்துறது தேவையில்லாமல், இவர் என்ன சந்தேகப்படுறாரு, இவர் என்ன அடிக்கிறாரு, இவர் மேலே நான் டிவி கேஸ் கொடுக்க போகிறேன். ஏன் உங்கள் மேலே இருக்கிற தப்பை நீங்கள் மறைக்கிறதுக்கு தேவையில்லாத இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செய்துட்டு இருக்கிறீங்க.
மறைக்கிறதுக்கு.
நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போயிடுங்க, யாரையும் கஷ்டப்படுத்த வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வாழ்க்கையை பார்த்துட்டு போகலாம். இன்னைக்கு டிவோர்ஸ் வந்து மியூச்சுவல் கன்சென்ட் டிவோர்ஸ் எல்லாம் இன்னும் டைமை சுருக்கிட்டாங்க, சீக்கிரமாக வாங்கிட்டு போயிடலாம் கோர்ட்டில், ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம்.
அதுக்குள்ள அந்த குழந்தையில வந்து நீ என்கிட்ட மட்டும்தான் இருக்கணும், நீ அப்பாட்ட போகக்கூடாது, அவர் கெட்டவர், இது அதுன்னு போட்டு அந்த குடும்பத்தையே ஒரு மாதிரி அலங்கோலமா ஆக்கிட்டு,
இப்போ ஒரு டிவோர்ஸ் மேட்டர்ல ஒரு குழந்தைய கொலை பண்ணது வந்து ரொம்ப ஷாக்கிங்ல இது.
அதெல்லாம் தப்பு சார், அதெல்லாம் ரொம்ப தப்பு.
யாராவது ஒருத்தர் எடுத்துக்கிட்டா சரி வளர்த்துட்டு போ, நான் பாத்துக்கிறேன், என்னைக்கு இருந்தாலும் அது நம்ம கிட்ட வரும்ன்ற ஒரு எண்ணத்துல இருக்கலாம்ல. அதெல்லாம் ஒரு வேற மாதிரியான விஷயங்கள்ல.
சார், நான் நிறைய பேர் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். அம்மாவிட்ட பேசவே கூடாது, அப்பாட்ட பேசவே கூடாதுன்னு பிரித்து கூட்டிட்டு போறதெல்லாம்.
ஒரு குழந்தைக்கு தாயும் தேவை, தகப்பனும் தேவை, தாத்தாவும் தேவை, பாட்டியும் தேவை, அத்தையும் தேவை, மாமாவும் தேவை. உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்க விலகிக்கோங்க. அந்த குழந்தைக்கு எந்த சொந்தமும் இந்தந்த சொந்தம் இருக்கக்கூடாதுன்னு சொல்ற உரிமை உங்களுக்கு கிடையவே கிடையாது. உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்க ஒதுங்கிக்கோங்க. ஆனால் குழந்தைக்கு எல்லாருமே தேவை. இன்னைக்கு நிறையா ஃபேமிலி கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் இப்படித்தான் இருக்கு. ஒருத்தருக்கு மட்டுமே குழந்தை கொடுக்கறது இல்லை. முன்னாடி சொல்லுவாங்கல்ல, பொம்பளை பிள்ளை அம்மாட்ட தான் கொடுப்பாங்க.
ஆமாம்.
இன்னைக்கு அந்த மாதிரி எல்லாம் கிடையாது சார். இன்னைக்கு வந்து மண்டே டு ஃப்ரைடே அம்மாட்ட இருக்கட்டும், சாட்டர்டே சண்டே அப்பா வீட்டில் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணட்டும், இப்படிங்கிற மாதிரி தான் நிறைய கோர்ட் ஆர்டர்ஸே வருது. ஏன்னா என்னதான் ஒரு அம்மா ட்ரை பண்ணாலும் கம்ப்ளீட்டாக ஒரு அப்பாவையும் நான் ரீப்ளேஸ் பண்ணி சேர்த்து இருக்கேன்னா அது முடியாது. ஒரு அப்பா வந்து உனக்கு அம்மாவே தேவையில்லை, நானே அப்பாவாகவும் இருக்கேன் அம்மாவாகவும் இருக்கேன்னா அது நடக்கவே நடக்காது. அம்மா அம்மா தான், அப்பா அப்பா தான். சில நேரங்களில் ஒரு ஆக்சிடென்ட்ல ஒருத்தர் இறந்துட்டாங்க, இல்லை ஒருத்தர் வந்து எக்ஸ்ட்ரீம்லி அப்யூசிவாக இருக்கிறாரு, அதனால கோர்ட் வந்து அவர் விலக்கி வச்சிருக்கு அப்படின்னா அதெல்லாம் தவிர்க்க முடியாத காரணங்கள். அதில் அந்த குழந்தைகள் தலையெழுத்து இப்படித்தான் வளரணும். ஆனால் உங்களுக்குள்ள இருக்கிற ஈகோனால, உங்களுக்குள்ள இருக்கிற சண்டைனால ஏன் அந்த குழந்தை பாதிக்கப்படணும்? இன்ஃபேக்ட் நான் சொல்லுவேன், எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸில் இந்த வைஃபுக்கு இருக்கிற அளவுக்கு கோபம் குழந்தைகளுக்கு அப்பா மீது இருப்பது கிடையாது. இந்த வைஃப் சொல்லி கொடுத்தா தான் வரும்.
அப்படி.
அப்பா ஆமா, அப்பா பாரு என்னெல்லாம் பண்றாரு பாரு, இன்னொருத்தவங்களை வச்சு இன்னொருத்தவங்களை கூட்டிட்டு வரா இருப்பார் நம்ம வீட்டுக்கு, இன்னொருத்தவங்களோட போறா இருப்பார் அப்படின்னு திரும்ப திரும்ப அவர் கெட்டவர் கெட்டவர் கெட்டவர்னு சொன்னா அந்த குழந்தைகளுக்கு அவர் கெட்டவர்னு தோணும். இல்லாட்டி அவங்களுக்கு இருக்கிற கோபம் இந்த குழந்தைகளுக்கு இருக்கிறது இல்லை. அப்பா அப்பா
ஸோ திணிக்கிறாங்க குழந்தைகள் மேலே.
ஆமா
அப்பா கெட்டவர்ன்று சின்ன வயசுலேயே திணிச்சிட்டா அது ஃபியூச்சர் வரைக்கும் நிற்கும்.
சார். சமீபத்தில் ஒரு முஸ்லிம் ஃபேமிலியில் அந்த ஹஸ்பண்டுக்கு வந்து அவங்க அம்மா மேலே ரொம்ப அதிக பாசம். இந்த வைஃப் வந்து அவங்க அம்மாவை பெருசாக மதிக்க மாட்டேங்கிறாங்க. அது ஒரு காரணத்துக்காக அவங்களோட ரெண்டு குழந்தைகளையும் இந்த அம்மா கிட்டேருந்து பிரித்து, தாய்கிட்டேருந்து பிரித்து இவரோட அம்மா கிட்டேயே வச்சு இவர் வளர்க்குறாரு. இவங்க பக்கத்து வீட்டிலே இருக்கிறாங்க. குழந்தையில பார்த்து 3 வருஷம் ஆச்சு. அந்த அம்மாவோட நிலைமையை நீங்கள் யோசிச்சு பாருங்க. எப்பவுமே ஒரு குடும்பத்தில் priority is husband and wife, அடுத்து சில்ட்ரன், அதுக்கு அடுத்து தான் பேரண்ட்ஸ், கிராண்ட் பேரண்ட்ஸ் எல்லாருமே.
எல்லாருமே.
First priority is husband and wife. ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா நீங்கள் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்கணுன்றதெல்லாம் கிடையாது. ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கோயில் போயிட்டு வரலாம், ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிட்லாம், என்னைக்காவது ஒரு நாள் ஒரு டூர் போகலாம். கண்டிப்பாக குழந்தைகளை கூட்டிகிட்டு தான் நாங்கள் போகணும், அப்படி இல்லைன்னா நாங்கள் போகவே மாட்டோம்னா அதில் தான் அந்த பாண்டிங் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது.
அது ஒரு விரிசலை உண்டாக்கும்.
சில்ட்ரன் ஆர் சில்ட்ரன். ஆமாம் சார், நான் எப்போவுமே சொல்லுவேன் sir, parenting is not a full time job. No, unless you have a special child. உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் நீட்ஸ் இருக்கிற குழந்தை இருக்குன்னா ஃபுல் டைமாக அந்த குழந்தைய போட்டு வளர்க்கணும். அப்படி இல்லைன்னா parenting is a part of your life. உங்கள் வாழ்க்கையுமே நீங்கள் பார்க்கணும்ல, உங்கள் ப்ரொஃபஷனை நீங்கள் பார்க்கணும்ல, உங்கள் ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் பார்க்கணும்ல, உங்கள் சொந்த பந்தங்களை பார்க்கணும்ல, அதோடு சேர்த்து குழந்தைகளையும் பார்க்கணும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நான் என் கசின்ஸை பார்க்கறதே இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகிறதே இல்லை, நானும் என் ஹஸ்பண்டும் வந்து ஒரு நாள் கூட வெளியில் போனதே இல்லைன்னா இதை தான் நான் தப்புங்கிறேன். அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் டைம் வேணும். அந்த டைமை நீங்கள் பிரித்து கொடுக்கும்போது குடும்பங்கள் நல்லா இருக்கும். அண்ட் ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ரொம்ப வைரல் ஆனுச்சு. ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தைய போட்டு அடி அடின்னு அடிக்கிற வீடியோ. அப்போ நான் கமிஷனில் இருக்கிறேன். ஒரு குட்டி குழந்தை, 2 வயசு குழந்தை. அப்போது அந்த அம்மாவை கண்டுபிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டாங்க. அப்போ அந்த அம்மா கிட்ட பேசுகிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அந்த அம்மா கிட்ட, அந்த அம்மாட்ட நான் கேட்டேன், ஏன் உனக்கு எதனால் இந்த குழந்தைய உனக்கு அடிக்கணும்னு தோணுச்சு? நீ பெத்த பிள்ளை தானே, உனக்கு 6 வயசுல ஒரு பையன் இருக்கான், 2 வயசுல இன்னொரு பையன் இருக்கான், எதுக்காக நீ அடிக்கிறம்மா அப்படின்னு கேட்கும்போது அது சொல்லுச்சு, நான் ஸ்கூல் படிக்கும்போது 10th exam வர்றதுக்கு முன்னாடியே எங்கள் அம்மா வந்து என்னை விட 10 வயசு ஜாஸ்தியாக இருக்கிற ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுது. நான் ஜாலியாக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஏன்னா புது ட்ரெஸ்லாம் வாங்கி கொடுத்தாங்க, நகையெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, அதனால நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் போக போக தான் தெரியுது எனக்கு அவரை பிடிக்கல. அதனால 24 வயசு ஆகும் போது தான் அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, அவளுக்கு இன்னொரு துணையை வந்து தேடி கண்டுபிடிக்கிறா.
தேடி கண்டுபிடிக்கிறேன்.
அப்போ அந்த துணையத்தான் அவளுக்கு பிடிக்குது. அப்போ அந்த துணை என்ன சொல்லுதுன்னா, நீ உன் குழந்தையெல்லாம் கொன்னுடு, நீ என்னோட வந்துரு, அவங்க இருக்கிறதானே, நீ என் குழந்தைய எப்படி விட்டுட்டு வருவேன், என் குழந்தைய எப்படி விட்டுட்டு வருவேன்னு அடம் பிடிக்கிற, அழற.
ஸோ இந்த விஷயங்கள் தான் எல்லா விஷயங்களும் நடக்குது. ம்.
இப்போ இந்த கேஸ்ல அந்த பொண்ணு மேல நமக்கு எவ்வளோ கோபம் வரும், ஆமாவா இல்லையா?
கண்டிப்பா.
ஆனா அதை விட அதிகமான கோபம் சின்ன வயசுலயே அந்த பொண்ணை வாழ்க்கையை வாழ விடாம கல்யாணம் பண்ணி வச்சு அந்த அம்மா மேல வரணும். ஏன் அந்த அம்மா பண்ணி வச்சது? ஏன்னா அது மேற்படிப்பு படிச்சா வேற ஒரு ஜாதியில ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கும். அதனால நான் சின்ன வயசுல எப்படியும் முடிச்சு வச்சிடுறேன், என் வேலை முடிஞ்சிரும். அப்படி இல்லைங்க,
என் கடமை முடிஞ்சிச்சு, தள்ளி விட்டுட்டேன். நான் நிம்மதியா இருப்பேன்.
முன்னாடி இருந்தாங்கங்க. இப்போ எங்க பாட்டி எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சின்ன வயசுல கல்யாணம் பண்ணவங்க தான்.
அவ எல்லாம் 12 வயசு, 13 வயசுல
அப்பெல்லாம் பெண்கள் பெருசா படிக்கல, வேலைக்கு போகல. இன்னைக்கு வந்து இவங்கெல்லாம் பாக்குறாங்கல்ல, படிச்ச பெண்கள் இருக்கிறாங்க, வேலைக்கு போறாங்க, சொந்த காலில் நிக்கிறாங்க.
சொந்த கால்ல நிக்கிறாங்க. தைரியமா நின்னு பேசுறாங்க.
எவ்வளோ ஒரு இண்டிபெண்டான ஒரு லைஃப், ச்சே நான் மட்டும் இப்படி இருக்கனே அப்படின்னு யோசிக்கிறாங்கல்ல.
ம், ம்.
நான் சொல்றது புரியுதா இல்லையா?
புரியுது, புரியுது.
அவங்கள நல்லா செட்டில் பண்ண வச்சு கல்யாணம் பண்ணா இந்த மாதிரியான விஷயங்கள் குறையும். அதுக்கு முன்னாடி ரொம்ப சின்ன வயசுலயே அவசரப்பட்டு நீங்க கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்கன்னா உண்மையான மேரிட்டல் வாழ்க்கையை அவங்க லேட்டர் ஆன் தான் தேடுறாங்க. இதுதான் அதிகமாக எக்ஸ்ட்ரா மேரிட்டல் affairs காரணம்.
illegal relationship வளர்வதற்கான விஷயங்கள் இதுதான்.
எஸ் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். I believe that.
It's really இறுதியா ஒரு கேள்வி. இந்த மறுபடியும் மறுபடியும் சொல்றது, இந்த ரீல்ஸ்ல வந்து சொல்லி தர்ற விஷயங்கள எப்படி தடுக்கலாம்? ஏன்னா இது வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள கவனிக்கிற மாரி இப்ப இன்னைக்கு இருக்கிற நீங்க சொன்ன மாரி gen z அந்த மாதிரியான பேரண்ட்ஸ் வந்து என் பையன் செலிபிரிட்டி யூடியூப்ஸ்ல 30 lakhs followers வச்சிருக்கான் அப்படின்ற விஷயங்கள பொதுமக்களுக்குன்னு இல்ல, யங் ஜெனரேஷனுக்கு அடுத்தது நம்மளும் இப்படிதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் மற்ற இதில் சொல்லிட்டு போயிடுவாங்க. சொல்ல முடியாத விஷயங்களை பண்றாங்க.
சார், அதாவது நீங்கள் இன்ஸ்டாகிராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து எனக்கு சமீபத்தில் ஒரு சின்ன ஒரு குழந்தை, ஒரு சின்ன பையனும் ஒரு சின்ன பொண்ணும் அவ்வளோ வல்கரான லிரிக்ஸில் இருக்கிற பாடல்களுக்கு வந்து நடித்து நடித்து வீடியோ போடுறாங்க. அதை எனக்கு நிறைய பேர் அனுப்பிவிட்டாங்க. இதை வந்து நாங்கள் ரிப்போர்ட் பண்ணுறோம் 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 பண்ணுறோம், not taken down.
ம்.
அவங்களுக்கு இது போடுறனால பணம் வந்துக்கிட்டே இருக்கு யூடியூப்ல இருந்து. நான் சொல்றது புரியுதா?
புரியுது.
தணிக்கை அப்படிங்கிறது இதுக்கு தேவை. இது கவர்மெண்ட் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கணும். இன்ஃபேக்ட் கவர்மெண்ட்ல இருந்து இப்போ நம்ம சைபர் கிரைம்ல ஒன்று போய் ரிப்போர்ட் பண்ணி இந்த கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு தப்பாக பட்டுச்சுன்னா ரிமூவ்னு சொல்லணும். சொன்னா கேட்கணும்.
இந்த விஷயம் தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
வேணும் சார், வேணும் கண்டிப்பா. இல்லாட்டி மக்களுக்கு புத்தி கிடையாது. சில பேருக்கு வந்து பணமே எல்லாமே. பணம் கொடுத்தா அவங்க எதனாலும் செய்வாங்க. ஐயோ, எந்த லெவலுக்கும் கீழ்த்தனமா இறங்கி கண்டென்ட் போடுறவங்களையும் நான் பார்த்துருக்கேன்.
இல்ல, 90% ஆஃப் the contents வந்து அடல்ட் கண்டென்ட்னு சொல்றதை விட டபுள் மீனிங் எல்லாம் கிடையாது. ஸ்ட்ரெயிட் மீனிங்ல லேடிஸ் வந்து, அதாவது அப்போ வந்து இலைமறைவா காய்மறைவா எழுதின கண்ணதாசன் பாடல் அதை இப்போ போட்டு கீழே சிம்பு ஸ்டில்ல போட்டு அப்போ புரியல, இப்போ புரியுது.
ம் ஆ ம்
இது வந்து ஒரு குழந்தைகிட்ட ஃபோனை கொடுத்துட்றாங்க, குழந்தையும் ஷார்ட்ஸ் பார்க்குது. அப்போ அந்த மனசுல என்ன நினைக்கும்? இல்லை, இதுக்கு வந்து ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் கண்டிப்பாக வேணும்னு நினைக்கிறீங்களா?
சார், அதாவது ஆக்ஷனும் வேணும்
இல்லை, கவர்மெண்ட் என்ன மாதிரி பண்ணலாம்னு நினைக்கிறீங்க நீங்க இதை?
சார். இதில் வந்து இப்போ நான் எப்போவுமே சொல்லுவேன், நம்மளோட ஊரில் வந்து சாப்பிட்ற பொருள் இருக்குல்ல சார், வெளியூரில் உப்புக்கும் சர்க்கரைக்கும் நம்ம ஊர் உப்புக்கும் சர்க்கரைக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்கு.
ம்.
அவ்வளோ வித்தியாசம். சாப்பிட்ற பொருளில் வந்து இங்கே வந்து கலப்படம் அதிகமாக இருக்குது, கெமிக்கல்ஸ் அதிகமாக இருக்குது. பெரிய பெரிய கார்ப்பரேட் சாப்பாட்டு கம்பெனிஸ் வந்து வெளியூரில் வேற பொருள் விற்கிறாங்க, நம்ம ஊரில் வேற பொருள் விற்கிறாங்க. சோஷியல் மீடியாவும் அப்படித்தான். வெளியூரில் இதே இன்ஸ்டாகிராமும் இதே ஃபேஸ்புக்கும் வேற மாதிரி நடத்துகிறாங்க. ரிப்போர்ட் பண்ணால் உடனே டேக் டவுன் பண்ணிடுவான்.
ம்.
அங்கே வந்து அந்த சில்ட்ரன் ஆன்லைன் ப்ரைவசி ப்ரொடெக்ஷன் ஆக்ட்னு இருக்கு, கோப்பான்னு சொல்லுவாங்க அமெரிக்கால. அது ரொம்ப ஏதாவது ஒன்று வந்து இது வந்து 18க்கு மைனருக்கு வந்து இது பிரச்சனை பண்ணுற மாதிரி இருக்கு, மைனர் அபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கு, கொஞ்சம் அதிகப்படியாக அவங்களை காட்டுற மாதிரி இருக்குன்னா உடனே டேக் டவுன் பண்ணிடுவாங்க. ஆனால் நம்ம ஊரில் அப்படி கிடையாது. அது அப்படியே இருக்கும், அது பல நாட்கள் இருக்கும். ஏன்னா இங்கே இருக்கிற இந்த கம்பெனிஸை வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்கான அத்தாரிட்டிஸ் வந்து இன்னும் ஸ்ட்ரென்தண்டாக இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இங்கே இன்னும் எவ்வளோ சார் ரிப்போர்ட் பண்ணுறாங்க, ஏன் டேக் டவுன் பண்ண மாட்டேங்கிறாங்க? நாங்கள் வந்து இது வந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்குள்ளே தான்
அவன் வந்து ஒரு 3 இது கொடுக்குறான், not interested, don't show this profile, அவ்வளோதான் பண்ண முடியும். ரிப்போர்ட்டுன்னு பண்ணால் கூட அது மாறாம போக மாட்டேங்குது.
ஆமாம், அதனால போக மாட்டேங்குது. நம்ம ஊரில் மட்டும் தான் போக மாட்டேங்குது.
ஏன்னா அந்த யூடியூப் அவனுக்கும் வந்து ரெவென்யூ இதுதான். ம்.
வெளியூர்ல போயிடும், நம்ம ஊர்ல போகாது.
ம். ஆ.
அப்போ இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் நம்ம ஊர்ல வந்து பிஸ்னஸ் பண்ணும்போது என் நாட்டில் இருக்கிற என் மக்களையும் என் குழந்தைகளையும் முட்டாளாக்கியா பிஸ்னஸ் பண்ணணும்?
ம்.
நான் சொல்றது புரியுதா? நீங்க பெரிய பெரிய நாடுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சார், நிறைய ஆப் வந்து பேண்ட் இல்லை.
ம்.
பேண்ட் இல்லைன்னா அட்லீஸ்ட் கண்டென்ட்டை கரெக்டாக தணிக்கை பண்றாங்க. It's censored, எல்லாமே இங்கே வெளியில வர்றது கிடையாது. ஆனால் நம்ம ஊர்ல அது இல்லை. ரெண்டாவது, உங்க குழந்தைகளை முழுமையா நம்பாதீங்க. சில பேர் என்கிட்ட கேட்பாங்க, குழந்தைய நம்பக்கூடாதா, என் குழந்தை தானே, நான் தானே வளர்த்துருக்கேன்.
என் குழந்தை.
உங்க குழந்தை நீங்க வளர்த்துருக்கீங்க, உங்க குழந்தைய நீங்க நம்புங்க, தாராளமா நம்புங்க. ஆனா அவங்களோட வயசையும் இன்டர்நெட்டையும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. இந்த வயசுல அவனுக்கு மூளையே இன்னும் ஃபுல்லா ஃபார்ம் ஆகல, அவன் பண்றது கரெக்டா தப்பானே தெரியல, உங்களுக்கு தெரியாம அவனுக்கு நிறைய விஷயங்கள் காட்டப்படுது, அவன் மூளை கரப்ட் ஆகுது, அவன் என்ன பண்றானே அவனுக்கு புரியல. தயவு செஞ்சு பாருங்க. என் குழந்தை வந்து ஏதோ ஒரு கேம் விளையாடுறான், சொல்லாதீங்க என்ன கேம், அதுல என்ன இருக்கு தெரிஞ்சுக்கோங்க. எப்பவுமே போன்ல தான் இருக்கான், யாரோட பேசுறான், வாட்ஸ்அப்பை எடுத்து பாருங்க. குழந்தைகளுக்கு பிரைவசி தேவையில்லை.
ஏன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஃபோன் கொடுத்துட்டா இவங்க மற்ற வேலைகளை பார்க்கலாம், என் பையனுக்கு ஃபோன் கொடுத்துட்டா போதும், அவன் நோண்டிக்கிட்டு இருப்பான், நான் ஜாலியாக வீட்டு வேலைகள்லாம் பார்ப்பேன் அப்படின்றாங்க.
குழந்தைக்கு வந்து ஒரு சென்சார் இல்லாம நீங்க போனை கொடுக்கறது அப்படியே கண்ணை கட்டி காட்டுக்குள்ள விடுற மாதிரி, போ புலி சிங்கம்லாம் இருக்கு, சும்மா போயிட்டு வா, நடந்துட்டு வா அப்படின்னு சொல்ற மாதிரி பண்ணுவோமா?
ஓ! ஆ. ம். அது எப்படி?
அத்தனை நரிகளும் சிங்கங்களும் இருக்கு இன்டர்நெட்ல. உங்க குழந்தைய டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா? அதை ஹேண்டில் பண்ற அளவுக்கு அந்த குழந்தைக்கு மெச்சூரிட்டி இருக்குமா? இருக்காது. அப்போ நீங்க அந்த குழந்தை என்ன பாக்குது, எவ்வளவு நேரம் பாக்குது, அதை கண்டிப்பா மானிட்டர் பண்ணணும் சார். அப்படியெல்லாம் விட்டுற முடியாது.
அதே மாதிரி உறவு முறைகளை கொச்சப்படுத்தியும் பேசுறாங்கல்ல. அக்கான்ற பேர் புனிதமான பேர், சகோதரின்றது ஒரு புனிதமான பேர், மச்சினி. இதை வந்து உச்சகட்டமாக போயிட்டாங்க. இப்போ வந்து என்ன சின்ன சின்ன ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அடிக்கடி பேசுகிற விஷயம் தான் இது. வந்து போய் காய்கறி வாங்கிட்டு வா அப்படின்னோன்னா, நான் போக மாட்டேன், இன்னைக்கு லீவ் போடு ஆஃபீஸுக்கு, நான் போட மாட்டேன், எனக்கு வேலை இருக்குது, இன்னைக்கு என் தங்கச்சி ஊர்லேருந்து வரா அப்படின்னு சொன்னா டிங்குன்னு ஒரு காட்டுறது. அதுக்கப்புறம் மகளாகவும் சகோதரியாகவும் பார்க்குற மச்சினி கேரக்டரையும் சரி, அக்கான்ற பேரில் அக்கா வயசில் இருக்கிறவங்கள லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்கிறதும், அக்கான்ற பேரில் ஆபாசத்தின் உச்சமாக அக்கா கிட்ட கேளு நான் சொல்கிறேன்னு சொல்கிறது எப்படி அது?
அது மாதிரி நிறைய இன்ஃபேக்ட் இன்னைக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி நல்ல கண்டென்ட் கொஞ்சம் கம்மி, இந்த மாதிரி கண்டென்ட் தான் அதிகம். ஏன்னா இதுதானே மக்கள் பார்க்க விருப்பப்படுறாங்க, யங்ஸ்டர்ஸும் இதைத்தானே பார்க்க விருப்பப்படுறாங்களே. அப்போ எல்லாரும் எதை பார்க்குறாங்களோ அதுதானே நிறைய கிரியேட் ஆகுது, அதுதான் நிறைய புஷ் ஆகுது. நல்லா டீசெண்டான கண்டென்ட் பண்றவங்க நிறைய பேர் எனக்கு தெரியும். 1000 பேர் கூட அதை பார்க்க மாட்டாங்க, 500 வியூஸ் கூட போகாது, 200 வியூஸ் கூட போகாது.
இல்லை, என்னோட சேனலே எடுத்துட்டிங்கன்னா நான் ஒரு பேசிக்ஸ் எத்திக்ஸ் வச்சுருக்கேன். நோ பர்சனல் அட்டாக்கு, இந்த கட்சிக்காக தனியாக பேசுறது, முக்கியமாக வார்த்தைகள் தவறாக பேசுனா அங்கேயே கட் பண்ணிடுறது, இன்னொன்று பர்சனலாக போய் அடிக்கிறது, சில விஷயங்கள் வச்சுருக்கிறதால என்னது ஒன்றும் மீடியமில் இன்னும் லெவல் தாண்டவே இல்லை. பட் I feel satisfied. என்னோட ஒர்க்கை நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நீங்கள் பேசும்போது நான் நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட பார்த்துருக்கேன். அப்பா சொல்லி கொடுத்த பல விஷயங்களை நான் பார்த்துருக்கேன். நீங்கள் ஒவ்வொரு விஷயம் பேசும்போது பார்த்து பார்த்து பேசுகிறீங்க. ஸோ அப்பாவுக்கு பயப்படுறோம், லேட்டாக போனால் ஒரு ஏஜ் வந்தால் கூட ஒரு யோசிச்சு யோசிச்சு பண்ணுறோம். ஆனால் இன்னைக்கு இந்த அப்பா அம்மாலாம் கேட்க மாட்டாங்களா?
கேட்கறது இல்லை சார், இது அவங்க ஜென்டில் பேரண்டிங்ன்றாங்களே. இதை நீங்க தனியா ஷார்ட்ஸாவே போடுங்க, உண்மையா சொல்றேன்.
இல்லை, கண்டிப்பாக.
ஜென்டில் பேரண்டிங் வேலை செய்யறது கிடையாது.
கிடையாது. I am against gentle parenting. இன்னைக்கு அடாலசன்ட் சில்ட்ரனை வச்சுக்கிட்டு மண்டை உடஞ்சு தலையில கட்டு போட்டுட்டு என் கிளினிக்ல வந்து உட்காந்து என் குழந்தைக்கு வந்து ஆங்கர் இஷ்யூஸ் இருக்கு, பிஹேவியரல் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு சொல்றவங்க எல்லாருமே ஜென்டில் பேரண்டிங் பண்ணவங்க தான். அவன் எதுனாலும் பண்ணட்டும், அவன் விருப்பப்படுறதெல்லாம் பண்ணட்டும், அவன் கேட்கறது தான் எங்க வீட்டில் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் எங்களோட ஆசை பாசம்லாம்.
சின்ன பையன்.
குழந்தைக்கு அறிவே இல்லை, அதுக்கு மூளையே வளரலை, இப்பதான் வளர்ந்துகிட்டு இருக்கு.
அத வளர்க்குறவங்களுக்கும் அறிவு இல்ல. ம்.
அப்ப நீங்க எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த குழந்தைகிட்டயே கேட்கணும். ஒரு வீடு சார், ஐயோ கடவுளே, அந்த அந்த வீட்டில் வந்து அந்த அம்மா குழந்தைகிட்ட தான் டெய்லி என்ன சாப்பிடணும்னு கேட்குது. அந்த குழந்தை டெய்லி பிரியாணி சொல்லுது, இவங்களும் டெய்லி பிரியாணி வெளியிலேருந்து வாங்கி சாப்பிட்றாங்க. இது நல்லா இருக்கா? ஜென்டில் பேரண்டிங். இது வந்து இந்த so called new parenting experts சும்மா 15 நாளைக்கு எங்கேயோ ஒரு இடத்துல கோர்ஸை படிச்சுட்டு வந்து நான் தான் பேரண்டிங் எக்ஸ்பர்ட், நான் சொல்றதெல்லாம் கரெக்ட் அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேருக்கு என்ன பிடிக்கிறது கிடையாது.
அப்பா தல வலிக்குது. அது கேட்டாலே எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரு கோர்ஸ் 15 நாள் கோர்ஸ படிச்சுட்டு வந்துருது.
ஆமா, படிச்சுட்டு வந்து நான் தான் பேரண்டிங் எக்ஸ்பர்ட், நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னா, அப்ப நாங்கெல்லாம் 12 வருஷம் இதே ஃபீல்டில் இருந்து நல்லது கெட்டது பார்த்து குழந்தையில ஹேண்டில் பண்ணி இன்ன வரைக்கும் ப்ராக்டிஸ் சார் ரொம்ப கடுப்பாகும் சார்.
இப்ப இந்த மாரி பார்க்கிறவங்கலாம் கடுப்பாகும்ல உங்களுக்கு?
ரொம்ப எங்களுக்கு தலைவலியே வந்துடும்.
காண்டாவும் ஆகும். ம்.
அவங்க வந்து இந்த ஜென்டில் பேரண்டிங்கை சொல்லி கொடுக்குற ஸ்டைலு, அப்புறம் குழந்தைகளுக்கு வந்து அதிகப்படியான செக்ஷுவல் விஷயங்களை சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்சர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த குழந்தைக்கு வந்து இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், அவங்க எல்லாத்தையும் எல்லாம் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அதாவது குட் டச், பேட் டச்ச தாண்டி சொல்லி தராங்க.
தாண்டிலாம் அதுக்கு மேல எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்றாங்களாம் அவங்க ஃபர்ஸ்டே. எனக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை சார், எனக்கு உடன்பாடே கிடையாது. குழந்தைக்கு அந்தந்த வயசுக்கு என்ன தேவையோ அது மட்டும் தெரிந்தால் போதும். குழந்தைகளுக்கு வந்து ஃப்ரெண்ட்லி பேரண்ட்ஸ் வேணுமா? ஒரு 18 வயசு 17 வயசு ஆகும்போது பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். ஆனால் பேரண்ட்ஸ் அதுக்கு முன்னாடி இருக்கிற வயசுல ஃப்ரெண்டாகவே இருந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அம்மா அப்பா வேலை யார் செய்வா? யார் அம்மா அப்பாவா இருப்பா? குழந்தைகளுக்கு பேரண்ட்ஸ் வேணும். அது that is important. நீங்கள் ஃப்ரெண்ட்லியாகவே இருந்துக்கிட்டே இருங்க. அப்புறம் என்கிட்ட வருவாங்க, மேம் எங்களால் சொல்லவே முடியல மேம், நீங்கள் எப்படியாவது கொஞ்சம் சொல்கிறீங்களா? நான் சொன்ன அந்த குழந்தை கேட்டுக்குது, அப்போ நீங்கள் சொன்னால் ஏன் கேட்க மாட்டேங்குது?
கேக்குதா? ஆ. Because of this parenting issues.
Parenting issues சின்ன வயசுல இருந்தே அம்மாவை வந்து வாடி போடின்னு சொல்லி பழகியாச்சு. அப்புறம் கோவம் வரும்போது என்னடி அப்படின்னு ஒன்று, ஐயோ எப்படி என் பிள்ளை சொல்றது பாருங்க அப்படின்னா, நீங்க தானே வளர்த்தீங்க, நீங்க தானே அதை அலோவ் பண்ணீங்க. 5இல் வளையாதது 50இல் வளையாது.
இல்ல சில பேர் வளர்ப்பு வந்து சில இடத்துல சொல்லுவாங்க, அவர் தான் உங்க மாமா. அவர் தான் நீ கல்யாணம் பண்ணிக்க போறன்னு சொல்றதும், அப்புறம் வந்துட்டு ஏய் சித்தப்பாவ பார்த்து டேய் சித்தப்பான்னு கூப்பிடுறது, ஏய் பாப்பா பார்த்தியா எவ்வளோ அழகா டேய் சித்தப்பான்னு கூப்பிடுறது.
ஆமா.
குழந்தை பேசுதான். குழந்தை பேசுறத ரசிக்கிறது. அந்த சின்ன வயசுலயே நீங்க கண்ட்ரோல் பண்ணலன்னா, பின்னால வந்து நீங்க எங்கேயாவது கை கட்டி நிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்ல.
சி, இதே குழந்தைய வந்து அப்புறமா கல்யாணம் பண்ணி போகும்போது ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து டே சித்தப்பான்னு கூப்பிட முடியுமா உங்க வீட்டு சித்தப்பாவை?
அழகா இருக்கும்.
முடியாது இல்லையா?
காதுக்கு இனிமையா இருக்கும்.
முடியாது இல்லையா?
ம்.
ஸோ நம்ம எப்படி வளர்க்குறோங்கிறது முக்கியம். பண்பை எப்படி மறக்க முடியும்? தமிழருக்கு அழகே வந்து இந்த பண்பும் இந்த மரியாதையும் அதுதான். அதை மறந்துட்டு நான் நினைக்கிறேன் இன்னைக்கு நம்ம எங்கேயோ ஒரு ஃபாரின் கல்ச்சருக்கும் இந்தியன் கல்ச்சருக்கும் நடுப்புற எங்கேயோ மாட்டிட்டு சிக்கி தவிக்கிறோங்கிறத தான் நான் பார்க்குறேன்.
இந்தியன் கல்ச்சரை வந்து ஃபாரினர்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ நம்ம வந்து அந்த கல்ச்சரை இங்கே எடுத்துக்கிட்டோம்.
ஆமாம் ஆமாம் சார், உண்மையாகவே வெளிநாடுகளில் இந்த டயஸ்போரா பீப்புள் எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, புலம்பெயர் தமிழர்கள், அவங்க வந்து இன்னும் பரதத்துக்கும் வாய்ப்பாட்டுக்கும் பொங்கல் கொண்டாடுறதுக்கும் ஒரு ஃப்ரைடே ஃப்ரைடே ஆனால் ஒரு புடவை கட்டிட்டு கோயில் போகிறதுக்கும் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம எல்லாத்தையும் அவங்க தமிழ் கிளாஸ் அனுப்புகிறாங்க, திருக்குறள் கிளாஸ் அனுப்புகிறாங்க. அந்த குழந்தைகள் வந்து தமிழை மறந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க, கல்ச்சரை மறந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்க வந்து மறந்தா மறந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டில் இருக்காங்க.
என் பொண்ணு கான்வென்ட்ல படிக்குது, தமிழ் வராது. அந்த ழா லா இப்போ எங்களுக்கே வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கலைஞர்னு வராது, கலைஞர்னு வராது, கலைஞர்னு.
ம் ம்
எங்கள் வீட்டிலலாம் ஞான்றதை சொல்லி கொடுக்கணும். காலையில் 6:45 நியூஸும் 7:15 நியூஸும். இன்றைக்கி சேனல் வர்றதுக்கு முன்னாடி தமிழ் உச்சரிப்பை சொல்லி கொடுக்கறதும் இல்லை.
ம்
இன்றைக்கி எல்லாருமே வந்துட்டு அதான் சொல்கிறேன், ஃபாஸ்ட்டாக செலிப்ரிட்டி ஆகணும், ஃபாஸ்ட்டாக வேலையை முடிச்சிடணும்.
ஆமாம்
40 வயசுக்கு மேலே என்ன பண்ண போகிறோன்னு யாருக்குமே வந்து நாங்கள் இருக்க மாட்டோம், நாங்கள் எதுக்காக கவலைப்படணும்?
ஆமாம் ஸோ பேரண்ட்ஸ் வந்து அவங்க செய்கிற தவறுகளை, அவங்களோட வாழ்க்கை முறையில் அவங்க செய்கிற தவறுகளை மறைக்கிறதுக்கு சில்ட்ரனுக்கு அதிகப்படியான ஃப்ரீடம் கொடுக்குறாங்கன்றது தான் என்னோட நம்பிக்கை.
ஓகே, உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்கள், தேவையான கருத்துக்கள், கண்டிப்பாக வந்து பல விஷயங்களை வந்து போல்டாக நீங்கள் எடுத்து வச்சு பேசுகிறீங்க. ஸோ எல்லாமே வந்து பெற்றோர்கள் கையில் தான் இருக்குது. அது வந்து இந்த விஷயங்கள் வந்து அதாவது கண்டிப்பாக எல்லாருக்கும் ரீச் ஆகணும். உங்களோட பல்வேறு விஷயங்களை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டது ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நியூஸ் உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப். நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.